வணக்கம். இப்போதும் உலகின் மிகப்பெரிய நாடு russia தான். ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய 15 நாடுகளின் ஒரு கூட்டமைப்பாக இருந்தது russia. USSR, அதாவது Union of Soviet Socialist Republic என்று அறியப்பட்டிருந்தது அந்த நாடு. 1990 வரை அதிபராக இருந்த கோர்பச்சோதான் சோவியத் யூனியனின் கடைசி அதிபராவார். குளறுபடிகள் அதிகரித்திருந்த சோவியத் யூனியனை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை வெளிப்படையாக கூறி சோவியத் யூனியனை பிரித்து விட்டவர் அவர். அப்போது மாஸ்கோவின் மேயராக இருந்த எல்சின் முதலாவது ரஷ்ய குடியரசின் அதிபரானார். இரண்டாண்டு காலத்தில் 15 நாடுகளாக பிரிந்தது soviet union. சோவியத் யூனியனும் கம்யூனிசமும் வீழ்ச்சியடைந்திருந்தாலும் அதிலிருந்து உருவான நாடுகளில் எல்லாம் கம்யூனிசத்தை விட மோசமான சர்வாதிகாரம் தொடர்ந்து வருகிறது இன்றும். ஜனநாயகம் என்று கேட்டாலே அவர்களுக்கு பயம் ஏற்படும் நிலைதான் உள்ளது இன்றும் கூட. பால்டிக் குடியரசுகளான லித்வானியா, லாத்வியா, எஸ்டோனியா மற்றும் உக்ரைன் போன்ற ஒரு சில நாடுகளை தவிர பெரும்பாலான நாடுகளில் ஜனநாயகம் இல்லை என்பது ஒரு உண்மையாகும். Russia, Ukraine, Belarus, Estonia, Kazakhstan, Latvia, Lithuania, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan, Uzbekistan, Armenia, Azerbaijan, Georgia ஆகிய 15 நாடுகளாக பிரிந்துள்ளது soviet union. soviet union காலத்தில் அந்தந்த பகுதிகளில் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள்தான் பின்னர் அவை தனித்தனி நாடுகளாக மாறியபோது அவற்றின் தலைவர்களாக மாறினார்கள். அன்றைய முதிர்ந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் அந்த நாடுகளின் பெரும் செல்வந்தர்களாக ஆனார்கள். நாம் ஜனநாயகத்தின் பெருமையை பற்றி பேசிக் கொண்டிருந்தாலும் அங்கெல்லாம் ஜனநாயகத்தின் காற்று கூட இன்னும் சென்று சேரவில்லை. அதில் மிகவும் பிரபலமான ஒரு நாடாகும் belarus. ஒருபுறம் russia, மறுபுறம் உக்ரைன், மற்றொரு புறம் போலந்து, அதோடு லித்வானியா, லாத்வியா ஆகிய நாடுகளால் சூழப்பட்டுள்ள ஒரு நாடாகும் belarus. 1991இல் சோவியத் யூனியனில் இருந்து பிரிந்து தனி நாடானது belarus. 94இல் அரசியலமைப்பை கொண்டு வந்து ஒரு குடியரசாக மாறியது. ஆனாலும் சோவியத் காலத்தில் இருந்து சொல்லும் அளவிலான மாற்றங்கள் ஏதும் இன்று வரை நடக்கவில்லை அந்த நாட்டின் ஆட்சி முறையில். அன்று கம்யூனிஸ்ட் தலைவர் என்ற வகையில் பெலாரஸின் பொறுப்பாளராக இருந்த அலெக்சாண்டர் லூகாசெங்கோவே அதன் தலைவராக தொடர்ந்தார். 94இல் நடந்த முதலாவது தேர்தலில் லூகாஷெங்கே பெலாரஸின் அதிபரானார். அதன் பின்னர் அங்கு தேர்தலே நடக்கவில்லை என்று சொன்னால்தான் அது பொருத்தமாக இருக்கும். இப்போதும் ஒரு தேர்தல் பெயரளவில் நடந்துள்ளது. அதில் 87.6% மக்களின் ஆதரவோடு தாம் வெற்றி பெற்றுள்ளதாக லூகாஷெங்கோ அறிவித்துள்ளார். சோவியத் யூனியனில் இருந்து பிரிந்து belarus ரிப்பப்ளிக்கான பிறகு நடக்கும் 7வது தேர்தலாகும் இது. 7 தேர்தல்களிலுமே அலெக்சாண்டர் லூகாஷெங்கேதான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அங்கு ஜனநாயகம் எந்த அளவில் உள்ளதென்பதற்கான உதாரணமாகும் இந்த தேர்தல்களின் முடிவுகள் எல்லாம்.
இதுபோல் சர்வாதிகார ஆட்சி நடக்கும் நாடுகளில் அனைத்து வாக்குகளும் அவர்களுக்குத்தான் சேரும். யாரும் குறை கூறக்கூடாது என்பதற்காக 80 முதல் 90% இடையில் அவர்களுக்கு கிடைத்த ஆதரவு விகிதத்தை குறிப்பிடுவார்கள். 87% பேர் ஆதரவளித்துள்ளார்கள் என்று சொன்னாலும் அங்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கூட இல்லை. காரணம், எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்று சிறையில் அடைக்கப்படுவார்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். போலந்தில் தான் பெலாரஸின் பெரும்பாலான எதிர்க்கட்சி தலைவர்கள் வசிக்கிறார்கள். நிறைய பேர் பல வருடங்களாக சிறையில் உள்ளார்கள். ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாது பெலாரஸில். லூகாஷெங்கோவை விமர்சிக்கும் ஊடகவியலாளர்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறி மற்ற நாடுகளில் இருந்து கொண்டுதான் விமர்சிக்க முடியும். அவ்வாறு லித்வானியாவில் இருந்து கொண்டு லூகாஷெங்கோவை விமர்சித்திருந்தார் ஒரு ஊடகவியலாளர். அவர் ஒருமுறை ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு ரேனர் விமானத்தில் பயணித்த போது செல்லும் வழியில் அந்த விமானம் belarus வான் பகுதியாக பறந்துள்ளது. அப்போது belarus அதிபர் போர் விமானங்களை அனுப்பி அந்த விமானத்தை தமது நாட்டில் தரையிறக்கச் செய்து அதிலிருந்த அந்த ஊடகவியலாளரை கைது செய்துள்ளார். அங்கு ஜனநாயகம் எந்த அளவு சிறந்து விளங்குகிறது என்பதற்கு இதைவிட வேறு என்ன உதாரணம் வேண்டும்? சர்வாதிகாரியான லூகாஷெங்கோவை தவிர வேறு யாருக்கும் அங்கு குரல் எழுப்பும் உரிமை இல்லை. அதுதான் அவர்கள் கொண்டுள்ள உயர்ந்த ஜனநாயகமாகும். russia உக்ரைன் போரில் உக்ரைனை தாக்குவதற்கு இராணுவத்தை அனுப்பியது மட்டுமல்ல, உக்ரைனை தாக்குவதற்காக belarus நிலப்பரப்பை பயன்படுத்தவும் ரஷ்யாவுக்கு அனுமதி அளித்தார். ஜனநாயகத்தை இல்லாமல் செய்து சர்வாதிகாரியாக 30 ஆண்டுகளாக தொடரும் லூகாஷெங்கோ இப்போது புட்டினின் நிழலில் தொடர்கிறார். இந்நிலையில்தான் இப்போது 87% மேலான மக்கள் அவரை அதிபராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள் என்ற நாடகம் அரங்கேறியுள்ளது. அடுத்து வரும் 5 ஆண்டுகளும் அங்கு லூகாஷெங்கே தான் அதிபராக தொடர்வார். இப்போது நடந்துள்ள தேர்தல் குறித்து விமர்சிக்கும் துணிச்சல் கூட இல்லை அங்குள்ள எதிர்க்கட்சிகளுக்கு. காரணம், விமர்சித்தவர்கள் சிறையிலோ அல்லது வெளிநாடுகளிலோ இருக்கிறார்கள். விமர்சித்தால் அவர்களுக்கும் அந்த நிலைமை ஏற்படும் என்று கருதி யாரும் வாய் திறப்பதில்லை. இதற்கு முன்பு 2020 நடந்த தேர்தலின் போது ஜனநாயகத்தை சிதைத்து விட்டார் என்று குற்றம் சாட்டி மக்கள் தெருவில் இறங்கி போராடியிருந்தார்கள். ஆயிரக்கணக்கில் இருந்த அவர்கள் எல்லாம் மொத்தமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கானோர் எனும்போது ஓரிரு ஆயிரங்கள் அல்ல, 65,000 பேரை சிறையில் அடைத்தது லுகாஷெங்கோவின் சர்வாதிகார அரசாங்கம். அதனால் இம்முறை அதுபோன்ற போராட்டங்கள் ஏதும் நடக்காது என்ற நம்பிக்கையில் உள்ளார் லுகாஷெங்கோ. பூமியில் இதுபோன்ற நாடுகள்தான் அதிகமாக உள்ளன என்பதை இங்குள்ளவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இங்குள்ளவர்களும் ஜனநாயகம் இல்லை, மதச்சார்பின்மை இல்லை என்று சொல்கிறார்களே, அவர்களையெல்லாம் என்னவென்று சொல்வது? 76 ஆண்டுகளாக india என்ற இந்த மகத்தான குடியரசு தேசம் உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவு சுதந்திரத்தை அதன் குடிமக்களுக்கு வழங்கிக் கொண்டுள்ளது என்பதை நினைத்து பெருமைப்பட வேண்டும் நாமெல்லாம். இந்தியர்களாக பிறந்ததை நினைத்து நாமெல்லாம் நிச்சயம் பெருமைப்படத்தான் வேண்டும்.
எத்தனையோ பேர் உலகில் இந்தியாவில் பிறக்கவில்லையே என்று இன்றைய நிலையில் ஏக்கமடைகிறார்கள். லூகாசெங்கோ ஆளும் belarus போன்ற நாடுகள்தான் நம்மை சுற்றிலும் பெரும்பாலும் உள்ளன. யாராலும் கேள்வி கேட்க முடியாத சர்வாதிகார நாடுகள் அவை. மறுபுறம் கடுமையான இஸ்லாமிய சட்டங்கள் நடைமுறையில் உள்ள இஸ்லாமிய நாடுகள் உள்ளன. அத்தகைய நாடுகளுக்கெல்லாம் மத்தியில் இந்த பன்முகத்தன்மையுள்ள கலாச்சாரமும் மொழியும் எல்லாம் உட்கொண்டு அதன் ஜனநாயக மாண்பை தாங்கி பிடித்து இந்த சமூகத்தை உலகின் மிகச்சிறந்த மிகவும் சுதந்திரமான வாழ்க்கை வாழ வைத்துக் கொண்டுள்ளது நமது பாரத தேசம். அப்படி இருந்தும் பன்னாடையைப் போல் இங்குள்ள சிலர் கூறுவார்கள், இங்கு ஜனநாயகம் இல்லை, இங்கு சர்வாதிகார ஆட்சி நடக்கிறது என்றெல்லாம். அவர்களெல்லாம் லூகாஷெங்காவின் belarus போன்ற நாடுகளின் வரலாறு தெரியாததால் தான் அவ்வாறு பேசுகிறார்கள். ஆப்கானிஸ்தானிலும் பாகிஸ்தானிலும் நிலைமை என்னவென்பது தெரியாமல் தான் அவ்வாறு பேசுகிறார்கள். அவர்களெல்லாம் அவ்வாறு பேச முடிகிறது என்பதை இந்திய மகாதேசத்தின் மகத்துவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். belarus, ஈரான், பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளின் நிலைமையை பற்றி கேட்கும்போது பாரதியராக நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.